Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது கல்வி கண் திறந்த காமராஜரின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லையில் கர்ம வீரர் காமராஜரின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு உள்ள காமராஜரின் திருவுருவ சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஆவின் அண்ணாசாமி, இளைஞர் பாசறை பொருளாளர் முருகன், எம்ஜிஆர் இளைஞரணி தலைவர் சீனிக்குமார், மாவட்ட துணை செயலாளர் சிவகாமி, சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் நெல்லை ஆறுமுகம், பாளை பொன்னுச்சாமி, எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் மந்திரமூர்த்தி, ஜெய பேரவை செயலாளர் பேச்சுமுத்து பாண்டியன் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.